வணக்கம். P G T R B Tamil eligible டெஸ்ட்டுக்கான tenth standard Tamil unit two செய்யுள் காற்றே வா. இதை இயற்றியவர் பாரதியார். நான் ஒன் வேர்ட் ரிலேட்டடாக தான் கொடுக்குறேன். அதனால் அந்த டெக்ஸ்ட்டு கொடுக்குறேன்னு யாரும் எதுவும் நினச்சிக்க வேண்டாம். இது உங்களுக்கு பரீட்சைக்கு இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ்லாம் வரும். அதுக்கேற்ற மாதிரி நான் ப்ரிப்பேர் பண்ணதை தான் உங்களுக்கு அதை கொடுக்குறேன். உங்களுக்கு இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொருள் கூறுக அப்படின்றதுலேருந்து ஒன் வேர்ட்ஸ் வரும். மயிலுறுத்து அப்படி அப்படின்னா என்னென்னா மயங்கச்செய். பிராணரசம் அப்படின்னா என்னென்னா உயிர் வலி. லயத்துடன் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா சீராக. இப்போ இதில் இருக்கக்கூடிய குறிப்பு அதுவும் வந்து ஒன் வேர்ட்ஸுக்கு வரும். நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா மற்றும் சிந்துக்கு தந்தை என்று போற்றப்பட்டவர் யார் என்று கேள்வி கேட்பாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாரதியார். குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் காவியங்கள் இவைகள் பாரதியார் இயற்றியவை. கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி குழந்தைகளுக்கான நீதி பாடல்களில் தந்தவர். இந்தியா, சுதேசமித்திரன் முதலிய இதழ்களின் ஆசிரியராக பணியாற்றியவர். வசன கவிதை, prose poetry or free verse அப்படின்னு சொல்லுவாங்க. இது பாரதியாரால் தமிழில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதன் மூலம் புது கவிதை வடிவம் உருவாக காரணமாயிற்று. இதிலேயே இன்னொரு செய்யுள் இருக்குது, முல்லைப்பாட்டு. அதுக்கும் நோட்ஸ் சொல்கிறேன். முல்லைப்பாட்டு இதை இயற்றியவர் வந்து பார்த்திங்கன்னா நப்பூதனார். இதில் வரக்கூடிய பொருள் கூறுக, இப்போ இங்கிலீஷில் மீனிங் சொல்கிற மாதிரி இதில் வரக்கூடிய பொருள் கூறுக. நனந்தலை உலகம் அப்படின்னா என்னென்னா அகன்ற உலகம். இதெல்லாம் பரீட்சை கேட்டிருக்காங்க. நேமி அப்படின்னா சக்கரம், கோடு என்றால் மலை, கொடுஞ்செலவு அப்படின்னா விரைவாக செல்லுதல், நறுவி அப்படின்னா நறுமணமுடைய மலர்கள், தூ உய் அப்படின்னா தூவி, விரிச்சி அப்படின்னா நற்சொல், சுவல் அப்படின்னா தோல். இதில் இலக்கண குறிப்பும் ஒரு மூணு நாள் கொடுத்துருக்காங்க, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. மூதூர் அப்படின்னா என்னென்னா பண்பு தொகையை குறிக்கும். உருதுயிர் அப்படின்னா என்னென்னா துன்பம் வினைத்தொகையை குறிக்கும். கை தொழுது மூன்றாம் வேற்றுமை தொகை. தடக்கை உரிச்சொல் தொடர். இதில் வரக்கூடிய குறிப்பு, முல்லை அப்படின்னா காடும் காடும் சார்ந்த இடம். இதோட பெரும்பொழுது சிறு பொழுது அப்படிலாம் இருக்குது. இதில் பெரும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா கார்காலம், ஆவணி புரட்டாசி. சிறு பொழுது வந்து பார்த்திங்க அப்படின்னா மாலை.
உரிப்பொருள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருத்தலும் இருத்தல் நிமித்தமும், அதாவது காத்திருத்தல் அப்படின்றது அர்த்தம். முல்லைப்பாட்டு பத்து பாட்டு நூல்களில் ஒன்று. நூற்றி மூன்று அடிகளை கொண்டது. ஒன்று முதல் பதினேழு அடி வரை நம் பாடப்பகுதியாக வந்துள்ளது. பத்து பாட்டில் குறைந்த அடிகளை கொண்டது முல்லைப்பாட்டு. இதனை படைத்தவர் காவேரி பூம்பட்டினத்து பெருவணிகனார் மகனார் நப்பூதனார். நன்றி.